ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரணே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. விஸ்வாவசு வருஷம் ஐப்பசி மாதம் 8ஆம் தேதி 24/10/2025 வெள்ளிக்கிழமை பல கோடி அற்புதங்கள் நிறைந்த தரித்திரம் நீங்கி ஆண்டியாக அரசனாக எல்லாத்தையும் இழந்து விட்டு தெருவில் நிற்கின்றவர்களுக்கு கூட குபேர யோகம் கிடைக்கின்ற அற்புதமான பல வைபவங்களை பாருங்கள். கண்டிப்பாக செய்யுங்கள். உங்களுக்கு வேண்டியதையெல்லாம் கண்டிப்பாக பெற்று விடுவீர்கள். இல்லங்களிலும் சமுதாயத்திலும் சிறப்பான வகையிலே சுபமங்கள நிகழ்ச்சிகள் மலர்ந்திட ஸ்ரீ வைபவ மகாலட்சுமி வழிபாடு மிக மிக முக்கியம். இந்த வைபவ மகாலட்சுமி அருளும் ஸ்தலங்கள் மிக மிக அரிதானதாக இருக்கிறது. சுபமங்கள சக்திகள் இல்லத்தில் பொழியாத காரணத்தால் தான் இந்த கலியுக குடும்பங்களில் பெரும்பாலும் சண்டை சச்சரவுகள் நிலவிக்கொண்டு இருக்கின்றன. இப்படி ஒவ்வொரு குடும்பத்திலும் கட்டாயமாக நிகழ வேண்டிய நிகழ இருக்கின்ற சகல விதமான சுபமங்கள நிகழ்ச்சிகளுக்கும் நல்ல அனுகிரகத்தை வாரி வாரி வழங்குகின்ற அதி அற்புத திருமூர்த்தியே ஸ்ரீ வைபவ மகாலட்சுமி ஆவாள். இப்படி போரூருக்கு வரும் வழியிலே ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி சிறுகளத்தூர் ஸ்தலத்திலும் திரேதா யுகத்தில் வழிபாடுகளை நிகழ்த்தினார் என்பது பலருக்கும் தெரியாத ஒன்று. ஸ்ரீ சீதாதேவிக்கு தான் திருமகளின் அவதாரம் என்று சொல்லிக் கொடுத்து அங்கே உணர்வித்த உத்தம ஸ்தலமும் இந்த சிறுகளத்தூர். சுபமங்கள வைபவங்கள் நிகழும் பொழுதும் சிறுகளத்தூர் ஸ்ரீ வைபவ மகாலட்சுமி திருசன்னதிக்கு சென்று திருமகளிடம் நம் இல்லத்தில் நடக்க இருக்கின்ற எத்தனையோ சுப மங்கள நிகழ்ச்சிகள், கல்யாணம், சீமந்தம், கிரகப்பிரவேசம், இப்படி பல சுபமங்கள வைபவத்தை எடுத்து உரைத்து அபிஷேக ஆராதனைகள் நிகழ்த்தி வைபவ மகாலட்சுமியின் அனுக்கிரக சக்திகளுடன் சுபமுகூர்த்த நிகழ்ச்சிகளை நிகழ்த்துவது மிக மிக சிறப்புடையதாக இருக்கும். இப்படி எல்லாவற்றையும் விட சமுதாயத்திலே அனைத்து குடும்பங்களிலும் சுப விசேஷங்கள் வைபவங்கள் நிகழ்ந்து வந்தால்தான் இந்த சமுதாயமே சாந்தமாக இருக்க முடியும். ஒருத்தட்டை இருந்து ஒருத்தட்டை இல்லை என்றால் அப்பொழுதுதான் பிரச்சனை, திருட்டு, ஏமாற்றம் எல்லாம் இருக்கும். எல்லாருக்கும் எல்லாம் கிடைத்துவிட்டால் ஏன் ஒருவர் பொருளை ஒருவர் எடுக்கிறார்? ஆகையினால் இந்த வைபவலட்சுமி எல்லோருக்கும் அள்ளி அள்ளி கொடுக்கின்ற நல்ல நாள். இந்த நாளை மீண்டும் பலவிதமான ரகசியங்கள் தொடர்ந்து பார்ப்போம். இப்படி இல்லாவிட்டால் வன்முறையும் ஜாதி மத வேறுபாடுகளும் பூகம்பம் பெரும் போரும் பகமையும் தான் வரும். இப்படி நாம் இங்கே சொல்லுகின்ற வைபவ மகாலட்சுமி அருள்பாலிக்கும் ஸ்தலம் சென்னை குன்றத்தூர் அருகே உள்ள சிறு களத்தூரில் உள்ள ஸ்ரீ விசாலாட்சி சமேத ஸ்ரீ ராமநாதேஸ்வரர் ஆலயத்திலே அமைந்திருக்கின்றது. கண்டிப்பாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். எனக்கு ஆபீஸ் வேலை இருக்குது, அது இருக்குது, இது இருக்குது, அங்கே போய் வேலை பார்த்து மாதா மாதம் ஏதோ வாங்குகின்ற சம்பளம் உங்களுக்கு செலவில் போய் முடிந்துவிடும். ஆனால் ஒரு நாள் நீங்கள் விடுமுறை எடுத்துக்கொண்டு போனால் உங்களுடைய வாழ்க்கையினுடைய லட்சியம் ஒரே நாளிலே பரிபூர்ணம் அடைகின்ற அற்புதமான நல்ல நாள். இந்த வைபவ மகாலட்சுமிக்கு 64 விதமான அபிஷேக ஆராதனைகளை தனிப்பட்ட முறையில் நீங்கள் செய்யாமல் பலரும் ஒன்று சேர்ந்து சமுதாய சத்சங்க பூஜையாக செய்வது மிக சிறப்புடையதாகும். வெள்ளிக்கிழமையுடன் அனுஷ நட்சத்திரம் சேரும் நாள், வெள்ளிக்கிழமையுடன் பஞ்சமி திதி கூடும் நாள். இப்படி ஸ்ரீ ராமநாதேஸ்வரர் ஆலயத்தில் ஆலயம் முழுவதும் நீர்க்கோலமிட்டு செம்மண் பூசி தென்னை பனை ஓலைகளால் தோரணம் கட்டி அலங்கரித்து ஆலயத்தின் அத்தனை சன்னதிகளுக்கு முன்பு வாழை மரங்களை வாழை தோரணங்களையும் வைத்து ஆலயமே சுபமங்கள சக்தியுடன் நிறைந்து இருக்கும்படி செய்து ஸ்ரீ வைபவ மகாலட்சுமிக்கு 16, 32, 64 விதமான அபிஷேக ஆராதனைகள் நிகழ்த்துவதும் மிக சிறப்பானதாகும். ஸ்ரீ வைபவ மகாலட்சுமி, அந்த மகாலட்சுமி 108 1008 போற்றி துதிகள் ஓதி அர்ச்சிப்பதும் சிறப்பு. இப்படி வைபவ மகாலட்சுமிக்கு நீல நிறமான வஸ்திரங்கள், செம்பருத்தி புஷ்பம், மல்லிகை, சம்மங்கி, ரோஜா போன்ற 8 விதமான நறுமண மலர்களால் செய்யப்பட்ட கிரீடத்தை சாத்தி வழிபடுவது வாழ்க்கையில் உயர்ந்த பதவியை, ராஜயோகத்தை கிடைக்க செய்யும் அற்புதமான நாள். நாம் சொல்லுகின்றோம் பெரிய ராஜாவாக வேண்டும், பெரிய மந்திரியாக வேண்டும் என்று சொல்லுகின்றோமே, அந்த நிலை வரும். இப்படி வைபவ மகாலட்சுமி அந்த மகாலட்சுமிக்கு நிறைய வளையல்களை சாத்தி திவ்ய மங்கள சக்திகளுடன் சேர்ந்து வழிபடுவதும் சிறப்பு. இப்படி வைபவ மகாலட்சுமி தேவியை சுற்றிலும் மஞ்சள் தாம்பூலம், தேங்காய் போன்ற மங்கள பொருட்களை வைத்து திருப்பாதங்களிலே குங்குமம், மஞ்சள், சந்தனம், செந்தூரமிட்டு மங்கள சக்தி சாதனங்களுடன் பூஜிப்பதும் மிக சிறப்பான பலன்களை தரும். இப்படிப்பட்ட வகையான வழிபாடுகள் தான் குடும்பத்தில் சாந்தத்தை உண்டாக்கி சுபமங்கள நிகழ்ச்சிகள் நிகழ்த்துவதற்கு எந்தவித தடங்களும் இல்லாமல் நல்ல காரியங்கள் நிறைவேறுவதற்கும் சுபமங்கள சக்திகளை பெற்றுத்தரும். திருக்கணித முறைப்படி நடப்பு விசுவாவசு வருஷம் ஐப்பசி மாதம் 8ஆம் தேதி 24/10/2025 வெள்ளிக்கிழமையுடன் அனுஷ நட்சத்திரம் இணைந்து அமைகிறது. இப்படி அதற்கு பிறகு மேலும் திருதியை வளர்ப்பிறை திருதியை நாளாகவும் அனுஷ நட்சத்திரம் திருதினமாகவும் 3 நாள் வருகின்ற தினம். சுவாதி நட்சத்திரம் மண்டலத்தில் சூரியன் பிரவேசம் செய்யும் தினமாகவும் சௌபாக்கிய யோகம் ஆகிய சுப அனுக்கிரக சக்தியில் கூடும் அற்புதமான நல்ல நாள். தங்க வைர கடைகள், வெள்ளிக்கடைகள், ஜவுளி கடைகளுக்கெல்லாம் வியாபாரம் அபிவிருத்தியாகி ஓஹோ ஓஹோ என்று எல்லா இடங்களிலும் வியாபாரம் நடக்கக்கூடிய அற்புதமான இடம். ஒவ்வொரு தொழிற்சாலைகளும் வியாபார ஸ்தலங்களும் நிறைய மனமுள்ள சாம்பிராணி தூபமேற்றி மாவிலை தோரணங்களால் அலங்கரித்து அக்ஷய திருதி போல் கொண்டாடுங்கள். எல்லோருக்கும் நன்மை பயக்கக்கூடிய அற்புதமான நாள். இப்படி நல்ல சந்தர்ப்பங்கள் கிடைக்கும் பொழுது உரிய முறையிலே அதை பயன்படுத்தி கொள்ள முயலுங்கள். பலருக்கும் எடுத்து சொல்லுங்கள். எல்லாவற்றையும் குரு நம்பிக்கையோடு செய்யும் பொழுது அதில் பலன்களோ கோடி கோடி. இப்படி கொடுமையான கர்ம நிலையையும் மாற்றவல்ல புண்ணிய சக்தி அப்படியே திரண்டு வருகின்ற நல்ல நாள். மடிப்பால் தானம் என்று ஒரு சிறப்பான வழிபாடு சித்தர்களால் அருளப்பட்டு வருகிறது. வெள்ளிக்கிழமையுடன் அனுஷ நட்சத்திரம் அனுராதா நட்சத்திரம் சேரும் இந்த நாட்களிலே செய்ய வேண்டிய பூஜை என்ன? பொதுவாக கைக்கு எட்டியது வாய்க்கு எட்டாமல் போகும் நிலையை நிறையா பேர் பார்த்திருப்பீர்கள். சீர்திருத்த சித்தர்கள், அதை சீர்திருத்த சித்தர்கள் நமக்கு சொல்லிக் கொடுப்பதுதான் மடிப்பால் தானம். எழுத்து தேர்வுகளில் அதிக மார்க் வாங்கினாலும் நேர்முக தேர்வுகளில் மார்க் குறைந்து வேலையே கிடைக்காமல் ஏமாந்து போவோர்கள் பலர். நிச்சயதார்த்தம் வரை நிறைவேறிய திருமணம் சம்பந்தம் நடுவில் ஏதோ காரணத்தால் நின்று போவதும் இது போன்ற எத்தனையோ தடங்கல்களுக்கு காரணமான பூர்வ ஜென்ம கர்ம வினைகளை சீர்திருத்தவே வெள்ளியுடன் அனுஷம் கூடும் நாளில் ஆற்றும் மடிப்பால் தான வழிபாடு எப்படிப்பட்ட கஷ்டத்தையும் நீக்கி உங்களுக்கு சுகத்தை கொடுக்கும். இப்படிப்பட்ட நாட்களில் பசுவுடன் கூடிய கன்றுக்கு வயிறார உணவளித்து அன்று முழுவதும் பசுவிடம் பால் கறக்காமல் அந்த பால் முழுவதையும் அதே கன்றுக்குட்டி அருந்தும்படி செய்ய வேண்டும். இது எத்தகைய கொடுமையான கர்ம நிலைகளையும் மாற்றக்கூடிய மிக சக்தி வாய்ந்த ஒன்று. திருக்கணித முறைப்படி விசுவாவசு வருஷம் ஐப்பசி மாதம் 8ஆம் தேதி 24/10/2025 வெள்ளிக்கிழமையுடன் அனுஷ நட்சத்திரம் சேர்ந்து அமைகிறது. அனுஷம் திருதினமாக 3 தினங்களில் சேர்ந்து சௌபாக்கிய நாமயோகம் கூடும் நாளாக அமைகிறது. சந்தர்ப்பங்கள் எல்லாம் இதுபோல் கிடைக்கும் என்பது நமக்கு சொல்ல முடியாது. கிடைக்கும் போது உரிய முறையில் அதை பயன்படுத்தி கொள்ள முயலுங்கள். இதை பலருக்கும் எடுத்து சொல்லுங்கள். எதையும் குரு நம்பிக்கையுடன் செய்தால்தானே ஐயா நல்ல பலன்களை பெற முடியும். இப்படி முக்கிய குறிப்பு என்ன? பூஜை தான தர்ம பலன்களை அவரவர்கள் உங்களது சர்க்குருவிற்கு அர்ப்பணம் செய்யவும் சமர்ப்பிக்கவும். மேலும் இதனுடைய விளக்கங்கள் பெறுவதற்கு 9488765604. இப்படி புண்ணிய செல்வம் பெற, புண்ணிய பற்றாக்குறை நீங்க சிறுமயங்குடி தல வழிபாடை மனம் உடல் ஒழுக்கம் என்பது மிக மிக அவசியமானது. இதில் ஏற்படும் சீர்கேட்டை நிவர்த்தி செய்ய, உடனே நிவர்த்தி செய்யக்கூடிய அற்புதமான சர்க்குரு அளிக்கும் தெய்வீக வழிபாடுகள் இறைப்பணிகள் ஆகும். அதாவது காலதோஷங்களை நிவர்த்தி செய்யவல்ல இறைப்பணிகளை ஒரு முறையாக சர்க்குரு மூலம் பெற உதவுவதே ரேவசுத சக்திகளாகும். இது வெள்ளிக்கிழமை மற்றும் அனுஷ நட்சத்திர நாட்களில் அதுவாகவே நமக்கு உற்பத்தி வருகின்றது. இதை பல பேர் மறந்து விடுகிறார்கள். இதை பற்றி தெரியாமல் இதில் ஒரு விழிப்புணர்வு இல்லாமல் போய்விட்டது. இதை ஜோதிடர்களும் சொல்வதில்லை. மிக வருத்தமாக இருக்கிறது. பலவிதமான தீய எண்ணங்கள், தீய காரியங்கள், தீய ஒழுக்க செயல்கள் இப்படி போன்ற அசுர குணங்களில் இருந்து சீர்மைப்பட்டு திருந்திட தேவசுத சுக்கிர சக்திகள் அற்புதமாக பொறிக்கும் நாள் பூஜைகள் தான் இதுக்கு ஏற்றது. சர்க்குரு அளிக்கும் நல்ல இறைப்பணிகளை ஆற்றக்கூடிய வாய்ப்பை அற்புதமான தருபவையே புண்ணிய செல்வமாகும். புண்ணியத்திலும் புண்ணிய செல்வம், புண்ணிய சக்தி, புண்ணிய கீர்த்தி, புண்ணிய பாவனம், புண்ணிய ஐஸ்வர்யம் என பல வகைகளிற்கு இப்படி புண்ணிய செல்வத்தை அடைய உதவுவதே வெள்ளிக்கிழமை மற்றும் அனுஷ நட்சத்திரம் நாள். இந்த வழிபாடுகளை மறக்காதீர்கள். இத்தகைய நாட்களில் செல்வ விநாயகர், செல்வ கணபதி, ஐஸ்வர்ய கணபதி, குபேர கணபதி, சௌபாக்கிய கணபதி போன்ற புண்ணிய செல்வ வளம் தரும் மூர்த்திகளின் வழிபாடு உங்களுக்கு அற்புதமான பலன்களை தர இருக்கின்றது. எத்தனையோ ஆலயங்களிலே இப்படி இருக்கின்றது. திருச்சி லால்குடி நத்த மார்க்கத்தில் உள்ள சிறுமையங்குடி கிராமத்தில் உள்ள ஸ்ரீ காசி விஸ்வநாதர் ஆலயத்தில் அருளும் இரட்டை கணபதி மூர்த்திகளான ஸ்ரீ ஐஸ்வர்ய கணபதி மற்றும் குபேர கணபதி மூர்த்திகளுக்கு ஆற்றும் வழிபாடுகளால் புண்ணிய செல்வம் அற்புதமாக குடிவரும். ஸ்ரீ ஐஸ்வர்ய கணபதிக்கு சந்தன காப்பு இட்டு மாதுளை முத்துக்கள் பதித்து சோளம், மாதுளை, பலா போன்றவற்றை படைத்தும் ஸ்ரீ குபேர கணபதிக்கு வெண்ணெய் காப்பு இட்டு தாமரை இதழ்கள் பதித்து 16 வகை உணவுப் பண்டங்களை தானம் படைத்து வழிபடுவதும் நல்லது. தேவலோக விஸ்வகர்ம மூர்த்தியான மயன் குடிக்கொண்டு வழிபட்ட புண்ணிய பூமியே சிறு மயங்குடி. இப்படி திருக்கணித முறைப்படி விசுவாவசு வருஷம் ஐப்பசி மாதம் 8ஆம் தேதி 24/10/2025 வெள்ளிக்கிழமையாகவும் அனுஷ நட்சத்திரம் கூடி வருகிறது. அனுஷ நட்சத்திரம் நாள் முழுவதும் திருதனமாக 60 நாழிகையும் அமைவது போல சிறப்பு இனிமேல் கிடைக்காது. இப்படி நல்ல சந்தர்ப்பங்களை பயன்படுத்தி கொள்ள முயற்சி செய்யுங்கள். பலருக்கும் இதை எடுத்து சொல்லுங்கள். எதையும் ஒரு குரு நம்பிக்கையோடு செய்யும் பொழுது பலன்கள் கோடி கோடியாக பெருகும். தொடர்ந்து நல்ல நாட்களை தேடி பார்ப்போம். ஆனால் இந்த வெள்ளிக்கிழமையைப் போல நமக்கு இந்த ஐப்பசி மாதத்தில் விசுவாவசு வருஷத்தில் இனி வருவது கிடையாது. ஆகினால வீட்டில் முடிந்தவர்கள் குபேர லக்ஷ்மி ஹோமம், லக்ஷ்மி ஹோமங்களை எல்லாம் செய்வதும் ஆலயத்தில் செய்வதும் இப்படி நீங்கள் செய்யும் பொழுது உங்களுக்கு தரித்திரம் அண்டவே அண்டாது. நான் எப்படியோ வசதி, காசு, பணம், செல்வத்துடன் வாழ்ந்தேன், சீமாட்டியாக சீமானாக வாழ்ந்தேன், இன்று எல்லாவற்றையும் இழந்து அனாதையாக அம்போ என்று நிற்கிறேன் என்று சொல்கின்றவர்கள் எத்தனையோ பேர். இவர்களெல்லாம் கண்டிப்பாக போய் வழிபட்டு நீங்கள் குபேர செல்வ கடாட்சத்தை அதே வாரத்தில் பெறுவதற்கான எல்லா வாய்ப்புகளையும் இறைவன் தருவான். நம்பிக்கையுடன் செல்லுங்கள். வெற்றி உங்களுக்கு. எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே. அருளாளா அருணாச்சலா.